திருப்பாடல்கள் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் கடவுள் இல்லை என அறிவிலிகள் தம் உள்ளத்தில் சொல்லிக் கொள்கின்றனர் அவர்களுள் சிலர் கெட்டு அருவறுப்பான செயல்களில் ஈடுபடுகின்றனர் நல்லது செய்வார் யாரும் இல்லை கடவுள் விண்ணகத்தின்று மானிடரை உற்று நோக்குகின்றார் மதிநுட்பமுள்ளவர் கடவுளை நாடுபவர் எவராவது உண்டோ என்று பார்க்கின்றார் எல்லோரும் நிறை ஒருமிக்க கெட்டு போயினர் நல்லது செய்வார் யாரும் இல்லை ஒருவர் கூட இல்லை தீங்கிழைக்கும் யாவரும் அறிவை இழந்து விட்டார்களோ உணவை விளங்குவது போல் என் மக்களை விளங்க பார்க்கின்றார்களே இவர்கள் கடவுளை நோக்கி மண்டாடுவதும் எனவே அவர்கள் இதுவரை கண்டிராத முறையில் பேரச்சத்தால் நடுநடுங்குவர் இறை மக்களை ஒடுக்கியோரின் எலும்புகளை கடவுள் சிதறடிப்பார் கடவுள் அவர்களை கைவிட்டதால் அவர்கள் மானக்கேடு அடைவர் சியோனிலிருந்து இஸ்ரேலிற்கு மீட்பு வருவதாக கடவுள் தம் மக்களுக்கு மீண்டும் வளமான வாழ்வை அருளும்போது போது யாக்கோவின் இனத்தார் களி கூறுவாராக இஸ்ரேல் மக்கள் அகமகிழ்வாராக ஆமேன்